வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பௌர்ணமி ஸ்பெஷல். இன்றைக்கி அரிசி மாவில் புட்டு செய்ய போகிறோம். அந்த புட்டு சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மிருதுவாக. அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதில் ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துருக்கிறேன் பச்சரிசி மாவு. இது நல்லா வீட்டில் பச்சரிசி கழுவி காய வச்சு அரைச்சது. நீங்கள் ஸ்டோரில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு நல்ல அகலமான ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இது எப்படி இருக்கோ அதேமாரி கட்டிலாம் இல்லாமல் சாஃப்டான புட்டு செய்யறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று நான் பண்ணுறது அப்படி இருக்கும். அதனால் அது எல்லாருக்கும் தெரியணுன்றதுனால இந்த புட்டு ரெசிபி உங்களுக்கு போடுறேன். இப்போது இதில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் ஈரமாக இருக்க மாவு வந்து கொஞ்சம் நமுற வைக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு வைக்கிறேன். அப்படி நல்லா பிசைஞ்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தெளிச்சிருக்கேன். இந்த அரை டம்ளர் அளவுக்கு தெளிச்சிருக்கேன். மாவு வந்து எந்த அளவுக்கு காய்ச்சலாக இருக்கோ அந்த அளவுக்கு அரிசியோடைய பொ தன்மையை பொறுத்தது உங்களுக்கு தண்ணி இழுக்கும். இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்படி பிடிக்கணும். அப்புறம் இப்படி பண்ணி விட்டிங்கன்னா உதிர்ந்தி உதிரியாக வரணும். இதான் வந்து சரியான பக்குவம். இப்போ இதை ஒரு ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் வச்சு இப்போ இதில் நான் பிசைஞ்சு வச்ச அந்த மாவு புட்டு மாவு உதிரியை இதில் எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் செய்யும்போது புட்டு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப உதிரி உதிரியாக வரும். இது கொஞ்சம் தேய்ச்சி விட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். எல்லா மாவையும் இந்தமாரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா தட்டி தட்டி நம்ம தேய்ச்சி தேய்ச்சி இங்கே பாருங்கள், இந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம கைகளால் தேய்ச்சி விட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். உங்களுக்கு முடியலன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி இதில் ஜலிச்சிங்கன்னா ஈஸியாக நைஸ் மாவெல்லாம் இறங்கிடும். பாருங்கள், எல்லாமே நல்லா சலிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். ஏதோ கொஞ்சோண்டு கப்பி மாதிரி இருக்குது. இதுவும் சாஃப்டான மாவாக தான் இருக்கும். நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் வர்றதுக்காக இந்த மாதிரி ஜ இதையே நம்ம இதிலே கலந்துக்கலாம். இப்போ இந்த மாவு பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இது அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி உப்பு தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டு ஜலிச்சு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும் புட்டு மாவு. இதான் பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா புட்டு வந்து நல்லா பொல பொலன்னு வரும். இப்போ அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சு இட்லி குக்கர் தட்டு ஒன்று வச்சுருக்கேன். இது நல்லா இந்த தண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா சூடு ஏறட்டும்.
இப்போது தண்ணி கொஞ்சம் சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து இந்த இட்லி தட்டில் ஒரு புட்டு அவிக்கிற துணி ஒன்று போடுறேன். துணி வெள்ளை துணி இதில் போட்டு புட்டு மாவை இதில் வச்சு ஆவி காட்ட போகிறோம். பாருங்கள், நான் மாவு இதில் சேர்த்துட்டேன். நல்லா பாருங்கள். இப்போ இதை மேலே துணியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு இது ஒரு பத்து நிமிஷங்கிட்ட வேகட்டும். நல்லா பச பசன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா ஆவி வந்துடும். நல்லா வெந்துடும். வெந்த ஸ்டேஜ் காட்டுறேன். மூடியாச்சு. இது வேகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு மூடி தேங்காவை திருவி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ நல்லா வெந்திருக்கு, நல்லா ஆவி வருது பாருங்கள். நல்லா பச பசன்னு நல்லா நாலா பக்கமும் ஆவி வரும். இப்போ நல்லா இப்போ முதல்ல இந்த துணியை எடுத்துட்டு மாவை வந்து லைட்டாக தொட்டு பார்க்கலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே வெந்துடும் இது. பாருங்கள், இப்போது இந்த மாவை எடுத்து இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா இப்படி வரணும். இப்படி வ உருட்டினீங்கன்னா இப்படி பிசு பிசுன்னு இப்படி வர்ற மாதிரி உருண்டையாக உருளும். இதுதான் வந்து சரியான பதம், சரிங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து ஆற வைக்கலாம். நல்லா இப்போ சூடு நல்லா ஆறட்டும். சூடு ஆறினோடனே இதை வந்து நம்ம இந்த தட்டில் கொட்டிக்கலாம். நல்லா பாருங்கள், பூ பூவாக உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கட்டி கட்டிகளே எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை என்ன இந்த தட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக துணியிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா துணியிலே ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த புட்டு மாவு நல்லா ஆறி இருக்குது. எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமிக்கு நான் ஒயிட்டான பொருள் ஏதாவது செய்து வச்சு படைப்பேன். பாயாசம், புட்டு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒயிட்டு வெள்ளை கேசரி இந்த மாதிரி. இன்றைக்கி வந்து புட்டு ரெசிபி தான் நான் செய்து வச்சு படைக்க போகிறேன். அது வந்து சிம்பிள் ரெசிபி தான், அது உங்களுக்காக காமிச்சிருக்கிறேன். இப்போது இந்த புட்டு மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு தூவுறேன். ஏலக்காய் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டேன். ஒரு அரை மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன், இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காவும் ஏலக்காய் பொடியும் இதில் கலந்து விட்டுடுவோம். இப்போது சுகர் வந்து இதில் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். இது இனிப்புக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி படைக்கிறதுக்காக ஒயிட் சுகரே சேர்த்துருக்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் புட்டு செய்யும்போது. இதேமாரி செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஈஸியான டிஷ்ஷு தான், பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நான் சொன்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போது சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதுக்கு லாஸ்ட்டாக ஃபினிஷிங் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய்யில் ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது அந்த புட்டில் தேங்காயும் முந்திரி பருப்பும் நடு நடுவில் கடிப்பட்டு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் இது. இது நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வேணால் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா அந்த நெய் வாசத்தோட புட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் கடவுளுக்கு படைக்கிறதுல கொஞ்சம் நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு அதில் எந்த தோஷம் இருந்தாலும் நீங்கிடும்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு துளி நெய்யும் நான் அதில் சேர்க்கணும். அதுக்காக இப்போ இந்த முந்திரி பருப்பை வறுத்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், முந்திரி பருப்பு நல்லா கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஃபைனல் டச்சாக நம்ம புட்டு மாவில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு படைக்கிறதுக்கு எடுத்துன்னு போயிட்டு பௌர்ணமிக்கு படைச்சிட்டு அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.